திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் கேரளாவில் தொடர்ந்து நிபா வைரசுடைய தாக்கம் அதிகரித்து வருகிறதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த ஜூலை மாதத்திலே மலப்புரம் மாவட்டத்தில் 14 வயதை நிரம்பின சிறுவன் ஒருவன் மரித்து போனான் இந்த குறிப்பிட்ட நிபா வைரசுடைய தாக்குதலினால். அதைத் தொடர்ந்து கேரளா அரசு அதை முற்றிலும் தடுத்து நிறுத்துவதற்கு ஏற்பாடுகள் பலவித நடவடிக்கைகளை மேற்கொண்டது குறிப்பிடத்தக்க காரியம். முதல் முதலாக கேரளாவிலே 2018 ஆண்டு நிபா வைரசுடைய பாதிப்பு தாக்கம் பதிவு செய்யப்பட்டது. அந்த ஆண்டிலே சுமார் 17 பேர் இந்த நிபா வைரசுடைய தாக்குதலினாலே உயிரிழந்து போனார்கள். தற்போது வரையிலும் இந்த வைரஸை அழிப்பதற்கான எந்த மருந்துகளும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பன்றிகள் மற்றும் வௌவால்கள் நிமித்தமாக பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வைரஸாக இது சொல்லப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த ஆகஸ்ட் மாதத்திலும் மர்ம காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு சிலர் உயிரிழந்து போனார்கள். அவர்களை சோதித்த பொழுது மறுபடியும் இதே நிபா வைரசுடைய தாக்குதலினால் அவர்கள் உயிரிழந்திருப்பது கண்டறியப்பட்டது. தற்போது கடந்த ஜூலை மாதத்திலே மலப்புரம் மாவட்டத்திலே 14 வயது நிரம்பிய சிறுவன் ஒருவன் இந்த நிபா வைரஸ் தாக்குதலினாலே பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். தற்போது மீண்டும் இந்த வைரசுடைய தாக்கம் அதிகரித்து 24 வயது நிரம்பிய இளைஞர் ஒருவர் இந்த நிபா வைரசுடைய தாக்குதலினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறபடினாலே கேரள அரசு மலப்புரம் மாவட்டத்தில் மாஸ்க் அணியும்படியாக கட்டாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மட்டுமல்ல, அங்குள்ள பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோய் அதிகப்படையில் பரவாதிருக்க இந்த இளைஞரோடு தொடர்புடைய 151 பேர் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே தொடர்ந்து இந்த வைரசுடைய தாக்கம் அதிகரிக்காமல் இருக்க, மற்ற மாநிலங்கள் மாவட்டங்களுக்கு பரவாதிருக்க கர்த்தர் ஜனங்களை பாதுகாக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்களை நாங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறோம் அப்பா. அந்த வகையிலே தற்போது கேரளா மாநிலத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற இந்த நிபா வைரசுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட, அந்த வைரசுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட, ஆண்டவரே ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, நீர்தாமே மனமிறங்கி மீண்டும் ஒரு அழிவு நேரிடாதபடி ஆண்டவரே நீங்க பாதுகாப்பை ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஏற்கனவே இந்தியாவிலே கேரளாவில் இருந்துதான் கொரோனா வைரசுடைய தாக்கம் ஆரம்பித்து தேசம் முழுவதையும் பாதித்ததை நாங்கள் அறிந்திருக்கிறோம். மீண்டும் ஒரு அழிவு, ஒரு உயிரிழப்பு, ஒரு பேரழிவு தேசத்தில் உண்டாகாதபடி நீர் மனம் இறங்கி இந்த கேரளாவில் பரவிக்கொண்டிருக்கிற இந்த நிபா வைரஸ் முற்றிலும் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட, பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய, மீண்டும் ஒரு உயிரிழப்பு இனி நேரிடாதபடி பாதுகாத்தருளுங்க ஆண்டவரே. மருந்துகள் கூட கண்டுபிடிக்கப்படாத இந்த கொடிய வைரஸுடைய தாக்கங்கள் முற்றிலும் ஆண்டவர் தாமே நீர் அதனுடைய மூலக்கூறுகளை அழித்து மற்றவர்களுக்கு பரவாதிருக்க ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.